இலங்கையில் திலீபன் நினைவு ஊர்தி, தமிழ் எம்.பி. செல்வராஜா கஜேந்திரன் மீது சிங்களர்கள் தாக்குதல். திருகோணமலை நோக்கி சென்ற திலீபனின் நினைவு ஊர்தி சர்தாபுர பகுதியில் வைத்து சிலரால் தாக்கப்பட்டதோடு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ கஜேந்திரனும் தாக்கப்பட்டுள்ள சம்பவம் இலங்கை தமிழர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. thileepan தமிழ் ஈழ விடுதலை புலிகள் அமைப்பின் ஆரம்ப கால தலைவர்களில் ஒருவர். யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த அவர் இந்திய அமைதிப்படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து செப்டம்பர் 15, 1987 ஆண்டு உண்ணாவிரதம் தொடங்கினார். தண்ணீர் கூட அருந்தாமல் கடும் உண்ணாவிரதம் இருந்ததன் காரணமாக செப்டம்பர் 26ஆம் தேதி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்துதான் விடுதலை புலிகள் மற்றும் இந்திய அமைதிப்படை இடையேயான போர் தீவிரம் அடைந்தது. இந்த நிலையில் செப்டம்பர் 15ஆம் தேதி பொத்துவிலிருந்து அவரது நினைவு ஊர்வலம் தொடங்கியது. திருகோணமலை நோக்கி சென்றபொழுது சர்தாபுராவில் சிங்களர்கள் திடீர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் வாகனத்தில் அமர்ந்திருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜ கஜேந்திரன் வாகனத்திலிருந்து இறக்கப்பட்டு தாக்கப்பட்டுள்ளார். இதன் பின்னர் திலீபனின் நினைவு ஊர்தியானது திருகோணமலை நகருக்குள் உள்நுழைய விடாது திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இலங்கை தமிழர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.